தனக்கு ஒப்பாரும் இல்லை, தனக்கு மிக்காரும் இல்லை என புகழ் பெற்றவன், எல்லோராலும் போற்றப்பட்டவன் கரிகால சோழன். சோழர் வம்சத்தைச் சேர்ந்த மிகச்சிறந்த மன்னன். இன்றைய தமிழ்நாட்டின் திருச்சி அருகே காவிரி நதிக்கரையில் வாழ்ந்தவர். அவரது முக்கிய சாதனை கல்லணை. மழை காலத்தில் காவிரி நதி வெள்ளமாக பாய்ந்தும் அதனால் பசுமை நிலங்கள் எல்லாம் வெள்ளத்தில் மூழ்கியும் விவசாயம் பாதிக்கப்பட்டு கொண்டிருந்தது. இதை கரிகால சோழன் கவனித்தார். அதை தடுக்கும் வழியாக கல்லணை ஒன்றை கட்ட வேண்டும் என்று முடிவு செய்தார். தொழில்நுட்பம் எதுவும் இல்லாத அக்காலத்தில் அணை கட்டுவது என்பது ஒரு பெரிய சவால். பெரும் கற்களையும் மணலையும் சேர்த்து நதிக்குள் கட்ட வேண்டும். பெரும் ஆழமும் வேகமான நீரும் காணப்பட்டாலும் கரிகால சோழன் அதை கண்டு அஞ்சவில்லை. அவர் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களையும் கைதிகளையும் வேலைக்கு அமர்த்தி உழைத்தார். அவரும் நேரில் கண்காணித்தார். பல வருடங்கள் கடந்து கல்லணை என்ற பெரும் கட்டிடம் காவிரியில் தோன்றியது. அதன் மகத்துவம் நீளம் ஆயிரத்து எண்பது அடி, அகலம் அறுபத்து ஆறு அடி மற்றும் உயரம் பதினெட்டு அடியாகும். கல்லும் களிமண்ணும் மட்டுமே சேர்ந்த ஓர் அமைப்பு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக காவிரி வெள்ளத்தை தடுத்து நிறுத்தி வருவது அதிசயமே. இந்த கல்லணையானது உலகிலேயே மிக பழமையான அணைகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. இது இன்று வரை பயன்பாட்டில் உள்ளது. கரிகால சோழன் தமிழ் மண்ணின் மிகச் சிறந்த, இன்றும் மக்கள் மனதில் மாபெரும் அரசர்களில் ஒருவராக திகழ்கிறார்.